ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, காலையிலே எழுந்து எல்லா வீட்டு வேலையும் செஞ்சாச்சுங்க. கேஸ் மாதிரிலாம் தொலைக்காச்சு, சாமான் வேறு வாசலில் போட்டிருக்காங்க. கேஸ் மட்டும் தொலைக்கிட்டு அதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு கோலத்தை போட்டுட்டேங்க. கோலத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சாமான்லாம் இருக்குதுங்க.
நாங்கள் வீட்டிலேயே அரைக்கிறது சிறுதானிய சத்து மாவு, அப்புறம் வந்து நவதானிய தோசை மாவு.
சாமான் தேய்க்கணும், தண்ணி அடிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு நான் என்ன பண்ணேன்னா, வீட்டில் வந்து நான் வந்து சிறுதானிய சத்து மாவு, பொடி வகைகள், உருண்டை வகைகள்லாம் நான் சேல்ஸ் பண்ணுறேன் இல்லைங்களா.
அதுக்கப்புறம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா வந்து இங்கே பாருங்கள், கொள்ளு பொடி, அதுக்கப்புறம் வந்து கறிவேப்பிலை பொடி,
அதனால் நான் என்ன பண்ணேன்னா, சரி என்னென்ன இருக்குன்ட்டு பார்த்தா வந்து பொடிகளாம் இல்லை, பொடிகளாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்துச்சு. ரெடி பண்ண போல் அதெல்லாம் சொல்லிட்டு மீ எவ்வளோ எடை போட்டு எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணி வச்சுருக்கேங்க.
வந்து ரெடி பண்ணி
நான் வந்து இந்த மாதிரி பேக் தான் போட்டு வச்சுருக்கேன், சரிங்களா. கால் கிலோ கால் கிலோ பேக்கெட் தான். சிறுதானிய சத்து மாவு நிறைய நன்மைகள் இருக்குது, உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா. அதே மாதிரி நவதானிய தோசை மாவும் நல்லது தான் உடம்புக்கு. எல்லாருமே இந்த வெயில் காலத்தில் நவதானிய தோசை மாவில் அடை சுட்டு சாப்பிட்லாம், புட்டு செஞ்சு சாப்பிட்லாம், தோசை சுட்டு சாப்பிட்லாம். அதே மாதிரி சிறுதானிய சாப்பிட்லாம், அடை சுட்டு சாப்பிட்லாம், அப்படிங்கிற புட்டு செஞ்சு சாப்பிட்லாங்க. அதை தான் இப்போ எடை போட்டு பேக் பண்ணி வச்சுட்டாங்க. எல்லாமே வந்து பேக் பண்ணி வச்சாச்சு.
இந்த மாதிரி வந்து நான் பேக் பண்ணி பேக் பண்ணி எல்லாத்தையுமே வச்சுருக்கேன் பாருங்கள்.
அதுக்கப்புறம் வந்து என்ன பார்க்குறேன்னா, நான் வந்து அந்த ஸ்டிக்கர் ஒட்டினாங்க, சரிங்களா. நான் ஸ்டிக்கர் வாங்கிட்டு வந்து நானே கையில் எழுதி சிறுதானிய சத்து மாவு, நவதானிய தோசை மாவு, கொள்ளு பொடி, இட்லி பொடி, எள்ளு உருண்டை, அப்புறம் வந்து உடச்சக்கல்ல உருண்டை, எள்ளு உருண்டை எல்லாமே வந்து நான் ரெடி பண்ணி ஸ்டிக்கர் நானே ஸ்டிக்கர் தாங்க ஒட்டி வச்சுருக்கேன்.
இது வந்து நான் வந்து பாரிஸில் போய் வாங்கிட்டு வந்தேங்க மிஷினு. உங்களுக்கு என்ன தேவைன்னா நீங்களும் பாரிஸில் போங்க. சிறுதானிய சத்து மாவு, நவதானிய தோசை மாவு, கொள்ளு பொடி, எள்ளு பொடி, கருவேப்பிலை பொடி, கடலை உருண்டை, உருண்டை, எள்ளு உருண்டை எதனா வேணும்னா மறக்காமல் கொஞ்சம் வாட்ஸ்அப் அனுப்புங்க.
உங்களுக்கு எதனா தேவைப்பட்டதுன்னா, பொடி வகைகள், உருண்டை வகைகளுக்கு தேவைப்பட்டால் மறக்காமல் நான் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள்.
நான் வந்து அனுப்பிச்சி விட்றேன், சரிங்களா?
நான் கொரியர் மூலமாக கூட அனுப்பிச்சி விட்றேன். இப்போ என்ன பண்ணேன்னா, கரெக்டாக இடம் இருக்கான்ட்டு பார்த்து எல்லாத்தையும் வந்து நான் ரெடி பண்ணி எல்லாருமே வச்சுருக்கேங்க. ஸ்டிக்கர் எல்லாத்தையும் ஒட்டி எல்லாத்தையும் ஏற கட்டி அடுக்கி வச்சாச்சுங்க. அப்புறம் என்ன பண்ணிங்கன்னா, இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, நான் வந்து காளிகாம்பாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தேங்க. காளிகாம்பாள் கோயிலுக்கு போயிட்டு வந்து அங்கே வந்து காளிகாம்பாள் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு அண்ணன் பூனைக்கு பழுது ஈவினிங்கில் டீ போட்டு குடிச்சிட்டு காளிகாம்பாள் போயிட்டு அன்னதானத்துக்காக உட்காந்துங்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாடா பாய். நெக்ஸ்ட் வீடியோவில்.